சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டிக்காக வந்திருக்கேன் முதல்ல அவங்களுக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ஏதாவது ஐயாயிருக்கும் மேற்பட்டிருக்கின்ற குறிப்பாக ஆதிதிராவிட பிரிவை சார்ந்திருக்கின்ற மாணவிகளுக்கு இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டி பண்ணியிருக்காங்க உங்களை அப்படியே சந்தோஷமாக இருக்கின்றது பாடநூல்களை பொறுத்த வரைக்கும் விலை அதிகமாக ஆயிடுச்சு அப்படின்னா எல்ஓபி ஆனது எல்ஓபி கூட அதை பற்றி ஒரு அறிக்கையை விட்டுருக்குறாங்க பொதுவாக பார்த்திங்கன்னா கடந்த கால ஆட்சியிலே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு ரெண்டாயிரத்தி பதினாலு ஆண்டுலேயும் சரி அவர்களுக்கு ஆட்சி காலத்தில் வந்து விலையேற்றம் என்று வரும்போது எல்லாமே மூலப்பொருள்லேருந்து எல்லாத்துக்கும் விலையேற்றம் வரும்போது கிட்டத்தட்ட முன்னூற்றி ஐம்பது மடங்கு நானூறு மடங்கு ஏற்றினார்கள் இப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டு மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை பார்த்தீங்கன்னா அப்போ நானூற்றி எழுபத்தி ஆறு மடங்கு நானூற்றி அறுபத்தாறு மடங்குகள் அதிகமாக அவர்கள் விலையேற்றினார்கள் இது இப்போ ஒப்பிட்டு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு அந்த போது அதுக்கான விலையேற்றமே இல்லாமல் இருந்தது ஏன்னா இது ஒன்று லாப நஷ்டம் பார்த்து பண்ணக்கூடியது கிடையாது இதில் வந்து எதையுமே பார்க்காமல் மாணவச் சில உங்களுக்கு தெரியும் அரசு பள்ளியை சார்ந்திருக்கின்ற ஏழை எளிய மாணவர்கள் நம்ம வந்து விலையில்லாமல் தானே கொடுத்து கொண்டிருக்கணும் நாம இன்றைக்கு அதில் விலையேற்றம் என்று வரும்போது அச்சு என்று போது ஏறத்தாலும் இருபத்தி ஒரு சதவீதம் இன்னைக்கு வந்து விலையேற்றம் நடந்திருக்கின்றது அது மட்டும் இல்லாமல் மூலப்பொருள் நீங்க பேப்பர் காகிதம் என்று வரும்போது நீங்க ஒப்பிட்டு பார்க்கும்போது ஏறத்தாலும் அறுபத்தி மூணு சதவீதம் இன்னைக்கு உயர்ந்திருக்கின்றது இந்த அட்டை போடுறாங்க பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு புக்ஸ்க்கும் ஒரு அட்டை போடுறாங்க அது முப்பத்தி மூணு சதவீதம் இன்றைக்கு விலை உயர்ந்திருக்கு ஏறத்தாலும் அவங்க என்ன கண்ட ஆண்டு காலத்தில் மூணு வருஷத்துக்கு உதரவு ஏற்றிட்டு இருந்தாங்க அதுல இது ஏற்றிட்டு இருந்தாங்கன்னு சொல்ல முடியாது அன்றைக்கு காலகட்டத்திலையும் அதே போன்ற விலையேற்றம் ஒவ்வொரு மூலப்பொருட்கள் பொருட்கள் இருக்கும்போது அதுக்கு தகுந்தாற்போல் லாப நோஷம் பார்க்காம ஏற்கப்பட்டு தான் அது இன்னைக்கு வந்து நடைமுறை செய்து செஞ்சுட்டு இருக்காங்க இது அதே மாதிரியான ஒரு நிலையில் தான் இன்றைக்கும் இந்த ஏற்றம் வந்திருக்கிறது இதனால் ஏழை எளிய மக்களுக்கான எந்த பாதிப்பும் இருக்கப் போவதில்லை குறிப்பாக அரசு பிள்ளையை சார்ந்திருக்கின்ற விலையில்லாமல் தான் கொடுத்து கொண்டிருக்கின்றோம் இன்னும் சொல்ல வேண்டும் போட்டித் தேர்வு என்று விரும்பு தான் இன்றைக்கி உங்களுக்கே தெரியும் மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் பல்வேறு நூலகங்களை நாங்கள் தொடர்ந்து அந்த பல்வேறு நூலகங்களுக்கும் நாங்கள் இலவசமாகவே புத்தகம் கொடுத்தோம் ஸோ ரெஃபரன்ஸுக்கும் ஒன்றும் அவங்க வந்து அந்த காசில் அவங்க வந்து செலவு பண்ணப்படுறதில்லை இருந்தாலும் மாணவ செல்வங்களுக்காக இன்றைக்கு நம்முடைய மாணவ தமிழ்நாட்டுக்கு வச்சு கொண்டு வருகின்ற பல்வேறு திட்டங்களில் மாணவ செல்வம் பயனடைந்து கொண்டு தான் இருக்கின்றன